அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் உங்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் வக்ரம் பெறுகிறாரு. அதே போல் மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரிஷபராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், உங்களுடைய ராசிக்கான பரிகார தலங்கள் எது, அங்கு சென்று எப்படி நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் என்பது குறித்தான பல தகவல்களை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜில் அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினம் வக்ரம் பெறுகிறாருங்க. அதற்கு முன் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் பிரகஸ்பதி என்பவர்கள் தேவர்களின் குருவும் நவகிரகங்களில் ஒருவரும் ஆவார். இவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரச முனிவரின் ஒரு மகனாவார். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் அறிந்தவர். எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார். அத்துடன் திட்டையில் கோவில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவகிரக அந்தஸ்து பெற்றார். அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் இடம் பெயர்வதே குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இவருக்கு அந்தணன், அமைச்சன், அரசன், ஆசான், ஆண்டளப்பான், குரு, சிகிண்டிசன், சீவன், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நார், நற்கோள், பிரகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன. இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகள் ஆகும். இவர் ஒளி படைத்த ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவர். மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. நவகிரகங்களின் முழுமையான சுபகிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு குருவிற்கும் குருவினுடைய பார்வைக்கும் உண்டு. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கேடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் மிகும். எனவேதான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகிறது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவதைகள் தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால தனக்காரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனக்காரகர் என்ற பெயரும் உண்டு. அதே போல் இவருக்கு உரிய நிறம் மஞ்சள், குணம் சாத்வீகம், மலர் முல்லை ரத்தினம், புஷ்பராகம், சமித்து அரசு, தேவதை இந்திரன் பிரயத்தி, தேவதை நான்முகன், திசை வடக்கு, ஆசன வடிவம் செவ்வகம், வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, உலோகம் தங்கம், இசுவை, இனிப்பு, ராகம் அடானா, நட்பு சூரியன் சந்திரன் செவ்வாய், பகை கிரகங்கள் புதன் சுக்கிரன், சமகிரகங்கள் சனி ராகு கேது, ஆட்சி வீடு தனுசு மீனம், மூல திரிகோணம், தனுசு உச்சம், கடகம் நீச்சம், உச்சராசி கடகராசி நீச்சம், மகரம் நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. இவருடைய தசா காலம் பதினாறு வருடங்கள். இவர் ஒரு ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பாரு. பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கும் அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தரும். அதேபோல் வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசி மிக மிக அவசியம். குரு பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை நம் வாழ்நாளில் ஒவ்வொரு விஷயத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியான இன்றைய தினத்துல வக்ரம் பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது உங்கள் ராசி பிரகாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்தும் பார்க்கும்போது ஐந்தில் ஆட்சி பெற்ற புதன் ஆறாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஆறாம் இடம் என்பது புதனுக்கு நல்ல இடம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் சுக்கிரனோடு இணைந்ததால் கலைஞர்களுக்கு, தகவல் தொழில்நுட்ப துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதர் உறுதுணையாகவும் உதவியாகவும் இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்ட சுபகாரிய நிகழ்ச்சிகள் தொடருங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் தனது சொந்த ராசியில் இருப்பது என்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் எல்லாம் ஏற்பட்டு வந்ததோ அவை அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ஏழுக்குரிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் ரியல் எஸ்டேட் முதலிய தொழில்களில் ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஜென்மராசியில் குரு வக்ரம் பெற்று இருப்பதால எதையும் ஒரு முறைக்கு இருமுறை நிதானமாக யோசித்து செய்யுங்க. சில நேரங்கள்ல கவனக்குறைவால் பிரச்சனைகள் வரலாம். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவைங்க. இதனால் எதற்கெடுத்தாலும் கோபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்ற எந்த செயலிலும் ஈடுபடாமல் அதிக கவனத்தோடு செயல்படுவது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.